இது கழட்டி வைக்க வேண்டியது இல்லை.
ம்ஹ்ஹ்ம்.
நம்மளுக்கு வந்து என்றைக்கும் ப்ரஷ் பண்ணலாம், நல்லா வாய் சுத்தமாக வைக்கிறதுக்கு முடியும்.
ம். ம்.
அதுதான் கழட்டி வைக்கணும், இல்லாட்டி அது தண்ணியில் போட்டு வைக்கணும் இல்லை, யாருக்கும் தெரியவே மாட்டேங்குது. இது என்ன ஒரு இதாக இல்லாட்டி இது இம்ப்ளாண்டா இல்லாட்டி ஒரிஜினலானு தெரியவே மாட்டேங்குது.
ம். அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திரு பிரசாத் சார் அவர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு 64 வயதாகுது. சென்னை குரோம்பேட்ல இருந்து நம்ம மருத்துவமனைக்கு அவங்க அனைத்து பற்களும் இம்ப்ளான்ட் முறையில கட்டிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு 2022ஆம் ஆண்டு மேல்கீழ் தாடையில இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடா முதல்ல தற்காலிக பற்கள் ஒரு வாரத்துல நம்ம கொடுத்திருந்தோம். 2023ஆம் ஆண்டு அந்த தற்காலிக பற்களை எடுத்துட்டு ஃபிக்ஸட் பற்களா நம்ம மாத்திருந்தோம். ஃபிக்ஸட் டியூரபிள் பற்களா மாத்திருந்தோம். இப்போ சார் செக்கப்காக வந்திருக்காங்க. அவங்களோட இந்த 2 வருட இம்ப்ளான்ட் சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
எனக்கு இம்ப்ளான்ட் பண்ணுறதுக்கு முந்தி டெஞ்சர் தான் வச்சுருந்தேன்.
ம்.
அது ரொம்ப ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்கும்.
ம்.
அது கழட்டி வைக்கிறது போடுறது இதெல்லாம் வந்துட்டு.
ம்.
அதனால தான் இம்ப்ளான்ட் நான் யூடியூப்பில் பார்த்தேன்.
ம்ஹ்ம்.
பெஸ்ட்டு இதை வந்து பண்ணிக்கலாம்னு எனக்கு அப்போவே தோணுச்சு.
ம்.
அப்போ வந்து இங்கே வந்து காட்டி இன்னும் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்துட்டு எத்தனை இம்ப்ளான்ட் போடணும்னு சொன்னாங்க. அது பிரகாரம் இம்ப்ளான்ட் போட்டேன். கொஞ்சம் நாளைக்கு டெம்பரரியாக போட்டப்போ கொஞ்சம் நாளைக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் போக போக சரியாயிடுச்சு. இப்போ எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது.
ம். ம். ம்.
நான் செஞ்சது லேட்டாக செஞ்சிட்டோமோன்னு இப்போ தோணுது. முந்தையே செஞ்சுருந்துருக்கலாம், இப்போ நல்லா இருந்திருக்கும்னு எனக்கு ஒரு அபிப்பிராயம்.
ம். ம். ஓகே. நீங்க ஏற்கனவே கழட்டி மாற்ற பல் செட்டும் பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ இம்ப்ளான்ட் முறையில இருந்த பல்லும் நீங்க பயன்படுத்திருக்கீங்க. அதை விட இது எந்தெந்த வகையிலலாம் வந்து சிறந்ததா இருக்கு சார்?
இது வந்து பெரிய ஒரு இதுனா இது கழட்டி வைக்க வேண்டியது இல்லை.
ம்ஹ்ஹ்ம்.
நம்மளுக்கு வந்து என்றைக்கும் ப்ரஷ் பண்ணலாம், நல்லா வாய் சுத்தமாக வைக்கிறதுக்கு முடியும்.
ம். ம்ஹ்ம்.
அதுதான் கழட்டி வைக்கணும், இல்லாட்டி அது தண்ணியில் போட்டு வைக்கணும். ட்ராவலிங்லலாம் கொஞ்சம் பிரச்சனை வரும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஒரு தடவை அது தொலைஞ்சு கூட போயிருக்குது.
ம்ஹ்ம். ஓகே.
அதனால் இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
ம்ஹ்ம். ஓகே, ஓகே சார். நிறைய பேர் வந்து பயப்படுறது எதுக்காக அப்படின்னா, அந்த ஒரு ஊசி பயம், இம்ப்ளான்ட் பண்ணா வலி இருக்குமோன்னு பயப்படுறாங்க. உங்களுக்கு இம்ப்ளான்ட் பண்ண அன்னைக்கு எப்படி இருந்ததுங்க சார்?
எனக்கு வந்து பல்ல எடுத்த அன்னைக்கு தான் பயங்கர வலியாக இருந்துச்சு. அதுவும் நீங்கள் கொடுத்த டேப்லெட்டு இன்ஜெக்ஷன்லாம் அது ஒரு 3 நாளில் எல்லாம் சரியாயிடுச்சு.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் எனக்கு பயங்கிறதே இல்லாமல் போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் என்னெல்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களோ அதில் எந்த ஒரு இதுவும் வரல எனக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு. எனக்கு அதுக்கப்புறம் ஒரு பெயின் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது.
ஓகே, ஓகேங்க சார். இந்த பல்லு கட்டினதுக்கு அப்புறமா இப்போ நீங்க டியூரபிள் பற்களும் மாத்திருக்கீங்க. இப்போ உங்க வீட்லலாம் இந்த பல்லை பத்தி, இல்ல நீங்க வெளியில போற இடத்துல இதை பத்தி எதுவும் சொல்றாங்களா சார்?
இல்லை, யாருக்கும் தெரியவே மாட்டேங்குது. இது என்ன ஒரு இதாக இல்லாட்டி இது இம்ப்ளாண்டா இல்லாட்டி ஒரிஜினலானு தெரியவே மாட்டேங்குது.
ம். ம்ஹ்ம்.
முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, பேச்சில் தெரிகிற மாதிரி இருந்துச்சு. இப்போ அதுவும் கிடையாது.
ம். ம்.
ஸ்பீச்சில் இப்போ தெரியும், சுத்தமாக தெரிய மாட்டேங்குது, நல்லாவே தெரியும்.
ம். Okay sir. முன்ன உங்களுக்கு சாப்பிட்றதுல இருந்ததுக்கும் இப்போக்கும் எப்படி இருக்கு சார்?
இப்போ நான் கம்ஃபர்டபுளாக சாப்பிட்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நல்லபடியாக சாப்பிட முடியுது.
ம்.
முந்தைய அது சாப்பிட்டாலும் அந்த நெஞ்சில் வைக்கும்போது அது உள்ளால போய் நுழைஞ்சிக்கிறோம், அது பின்ன கடிக்கிறது கஷ்டமாக இருக்குதா இருக்கும். இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. இப்போ நல்லா சாப்பிட்ட பிறகு நல்லா மவுத் வாஷ் பண்ண முடியுது, எல்லாம் நல்லா சௌகரியமாக இருக்குது.
ம். ஓகே, ஓகேங்க சார். நிறைய பேர் இந்த இம்ப்ளான்ட் சிகிச்சையை ஒரு பயத்தினால தள்ளி போடுறாங்க இல்லையா? அவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க சார்?
இது எவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியுமோ அவ்வளோ சீக்கிரம். தள்ளி போட்டால் நம்மளுக்கு மேலும் மேலும் அந்த உள்ள எல்லாம் எலும்பு தேய்க்கிறதுக்கும் இம்ப்ளான்ட் நல்லா உட்காராம போகிறதுக்கும் இம்ப்ளான்ட் ஸ்ட்ரென்த்தாக
ம். ம். ம்.
உட்காராதுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் சீக்கிரம் இம்ப்ளான்ட் செய்யணும்னு நினச்சா சீக்கிரமாக பண்ணுறது நல்லது.
ஓகேங்க. ம். Okay sir. Okay, okay sir. நன்றி சார். உங்களோட அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி. நிச்சயமா நிறைய பேருக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார். நன்றி சார். Thank you.